Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். வேர்ல்டுலேயே ரொம்ப க்ரௌடா இருக்கக்கூடிய ஐலாண்ட் அப்படின்னு சொன்னா அது கொலம்பியால இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. கொலம்பியால இருந்து நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இங்க போலீஸ் கிடையாது, ஹாஸ்பிட்டல்ஸ் கிடையாது. குறிப்பா இங்க இருக்கிறவங்க யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்கள அடக்கம் பண்றதுக்கு அங்க இடம் கூட கிடையாது. இப்படி ரொம்ப க்ரௌடடா இருக்கிற இடத்துலையும் கிட்டத்தட்ட எட்நூறுல இருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் அங்க வசிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அங்கிருந்து அவங்க இடம் மாறுறதா வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. உலகத்திலேயே ரொம்ப யூனிக்கான பிளேஸ்ல இருக்கிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடையும் அண்ட் அங்க இருக்கிற மக்கள் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ட் இங்க இருக்கிற இயற்கையை எங்களால் விட்டு வர முடியாதுன்னு சொல்லி இப்போ வரைக்கும் அதே இடத்துல தான் இருக்காங்க. இந்த ஐலாண்டுக்கு பேர் தான் சாண்டா க்ரூஸ் தில் இஸ்லாட் அப்படின்னு சொல்லுவாங்க. கொலம்பியாவுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்றது இது ஒரு பெரிய லேண்ட்மார்க் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐலாண்டை விட்டு அங்க இருக்கிற மக்கள் போறதா முடிவே பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தாலும் அதுக்கு அவங்க தயாராகவும் கிடையாது. என்னதான் கவர்மெண்ட்டே இனிஷியேட் எடுத்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்த மாத்தி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாலும் அங்க இருக்கிற மக்கள் போகிறதா கிடையாது. அதனால அங்க இருக்கக்கூடிய பாப்புலேஷனும் கொஞ்சம் கொஞ்சமா குறைந்துகிட்டே இருக்கு. கொஞ்ச நாள்ல அந்த இடமே இல்லாம போயிடும் அப்படின்ற மாதிரியும் நம்பப்படுது. டெல்லிக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா இந்த ரோடு பக்கம் மட்டும் போயிடவே கூடாது. ஏன்னா இதுதான் கான்டோன்மெண்ட் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்டுல யார் போனாலும் சரி அங்க ஒரு பொண்ணு Lift கேட்கும். அந்த பொண்ணுக்கு Lift கொடுக்குறவங்க எங்க போறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. Lift கொடுக்காம போனாங்கன்னா அந்த பொண்ணு துரத்துக்கிட்டே வருதான். இது ஆக்சுவலாவே பேய் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பயங்கர ஹாரர் கதைகள்ல ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் யாரெல்லாம் கார்ல போறாங்களோ டெஃபினட்டா இந்த பொண்ணை பார்ப்பாங்க. ஒயிட் சாரியில நல்ல தலை நிறைய பூ வச்சுட்டு நிற்பாங்க அப்படின்னும், அந்த பக்கம் போறவங்க கிட்டலாம் Lift கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா சரி இது என்ன பெருசா இருக்க போது, யாராவது விட்ட கட்டுக்கதையா இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா நிறைய பேர் இந்த இன்சிடென்ட்டையே மறந்துடுறாங்களாம், அந்த பக்கம் அப்படி நடந்தது அப்படின்றதே. ஒரு சில பேருக்கு மட்டுமே தான் ஞாபகம் இருக்கு. ஞாபகம் இருக்கிறவங்க மட்டுமே தான் அதை சொல்றாங்க. இப்படி சொல்றோமே, நைட் அந்த பக்கம் யாருமே போகிறதுக்கு பெரிய அளவுல தைரியமோ இல்லை அந்த இடத்துல போய் தான் பார்ப்போமே அப்படின்லாம் யாருமே போறது இல்லையா. போறவங்க மோஸ்டா ஹாரர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக மட்டுமே அந்த ரோட்ல போவாங்க. பட் காலையில் அது ஆக்சுவல் யூஷுவல் ரோடாக மாறிடும். நைட்டு மட்டும் ரொம்ப டெரரான ஏரியா அப்படின்னு சொல்றாங்க. ஜென்ரலாகவே நீங்கள் டெல்லிக்கு போனீங்கன்னா இந்த ரோடை பற்றி கேட்டு பாருங்க, லைட்டாக ஷேக் அலற விடுற மாதிரியே ஒரு சில கதையெல்லாம் சொல்லுவாங்க. அதனால நீங்கள் ஒரு வேளை டெல்லிக்கு போனீங்கன்னா இந்த ரோடு போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஆரா ஃபிஷ் அது எப்பவுமே டீப் சீல தான் இருக்கும், அது வெளியே வந்து விழுகுதுன்னா உலகம் அழியறதுக்கான காரணம் அப்படின்லாம் சொன்னாங்க. நிறைய ஸ்டடீஸில் இதை பற்றிலாம் பேசியிருந்தாங்க. புராணங்கள்லையும் உலகம் அழியறதுக்கு முன்னாடியே நிறைய க்ரீச்சர்ஸ் அதுக்கான சிம்டம்ஸை கொடுக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இதில் முக்கியமாக ஒரு பெரிய க்ரீச்சர் டீப் சீல இருக்கிறதாகவும் கலியுகம் முடிவில் கண்டிப்பாக அந்த கிரீச்சர் வெளியே வரும் அப்படின்ற மாதிரியும் நிறைய புத்தகங்கள்ல குறிப்பிட்டிருக்கான். லிவியன்தான்ற ஒரு ஸ்னேக், அதாவது அது ஒரு பாம்பு, ஒரு பெரிய டிராகன் அப்படின்னு கூட சொல்லலாம். பார்க்கறதுக்கு டிராகன் மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கு. அது வாயிலிருந்து நெருப்பெல்லாம் கக்கும், அது கலியுகத்துடைய இறுதியில தான் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு அப்படின்ற மாதிரியும் நிறைய புத்தகத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஆனா இந்த ஆரா ஃபிஷ் வெளியே வந்து விழுந்ததுக்கு அப்புறமா தான் இப்படி ஒரு இன்சிடென்ட்ஸ் எல்லாமே நடக்கிறதுக்கு சான்ஸ் உண்டோ அப்படின்ற மாதிரி படிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் இந்த மாதிரி புரியாத புதிர்லாம் நிறைய வெளியே வர ஆரம்பிச்சது. என்னதான் நீங்க சொன்னாலும் டெஃபினட்டா தொடக்கம்னு ஒன்று இருந்தா முடிவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஆல்ரெடி டைனோசர்ஸ் வாழ்ந்ததெல்லாம் அப்படி தானே அழிஞ்சிருக்கு. அப்போ இந்த பூமிக்கு ஒருவேளை நிஜமாவே அழிவுகள் நெருங்கிருச்சோ அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. பட் எனக்கும் லைட்டா பயமாக தான் இருக்கு. இந்தியாவை சேர்ந்த பதினாறு வயசு பையன் ஆஸ்ட்ரோ ஃபோட்டோகிராஃபியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படின்றதுனால ஏதாவது ஒன்று பெருசாக பண்ணும் அப்படின்னு முயற்சி பண்ணி ஒரு மூணை ரொம்ப தெள்ள தெளிவாக ஹெச்டியில் ஃபோட்டோ எடுத்து அதை இணையத்தில் செம வைரல் ஆனதுக்கு அப்புறமா அவர் எங்கேயோ போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று ரெண்டு கிடையாது, கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு ஃபோட்டோஸ்க்கு மேலே எடுத்திருக்காங்க. அந்த மொத்த கம்பைன் பண்ண ஒர்க்கோட ஃபோட்டோவோட சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் எயிட்டி சிக்ஸ் ஜிபி இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா ஆல்மோஸ்ட் பார்த்த எல்லாருமே பயங்கர சாட்டிஸ்ஃபை ஆனாங்க அப்படின்றதுலாம் ஒரு சிறப்பான விஷயம். பொதுவாகவே நம்ம வீட்டுல இருந்து கிளம்பும்போது நம்ம டோரை சரியா தான் பூட்டியிருக்கோமா இல்ல பூட்டு சரியா லாக் பண்ணிருக்கோமா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிப்போம். ஆனா டோரே இல்லாத ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுதான் சனி சிங்னாப்பூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடங்கள்ல இங்க இருக்கக்கூடிய வீடுகள்ல டோரே இல்லை. இது ஒன்றும் இப்போ நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சனி சிங்னாப்பூர்ல இருக்கிற ஒரு ரிவர்ல திடீர்னு ஃப்ளட் வந்துடுது. அந்த ஃப்ளட்டுல ஒரு ரெண்டு மீட்டர் உயரம் இருக்கக்கூடிய ஒரு கல், அந்த கல் அங்கிருந்து அகற்றணும் அப்படின்றதுக்காக எடுக்கிறாங்க. தூக்குறதுக்கு ரொம்ப கனமா இருந்திருக்கு. சரி அதை கொஞ்சம் இடிச்சுதான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்த இடிச்சிருக்காங்க. ஆனா அந்த கல் இருந்து பிளட் வந்திருக்கிறத மக்கள் பார்த்துருக்காங்களாம். இதெல்லாம் அவங்களா சொல்றது. ஆனா அதுக்கப்புறமா அந்த சனி பகவான் நிறைய பேருடைய கனவுல வந்ததாகவும் அதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் அவங்களே பாதுகாவலனா இருக்காங்களே, நமக்கு எதுக்கு டோர் அப்படின்னு சொல்லி அப்ப இருந்து இப்போ வரைக்குமே யாருமே டோர் போடாம இருக்காங்களாம். ஆனா அங்க இது வரைக்கும் திருட்டு அப்படின்றதே நடந்தது கிடையாது. போலீஸும் அங்க வேலையே செய்யறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு வேலையே வரதில்லை அப்படின்றதான் ஒரு சிறப்பான விஷயம். எல்லாருமே சனி பகவானுக்கு பயந்துக்கிட்டு யாருமே இந்த திருட்டு அப்படின்ற விஷயத்த பண்றதில்ல. வேற எந்த தவறுமே அங்க நடக்கிறது இல்லை. சண்டையே பெருசா வராது, அப்படியே வந்தாலும் சமரசமா போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே கேள்விப்படும் போது நமக்கே கடவுள் நம்பிக்கை அதிகமாகுது. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.